2026 மீனராசி நண்பர்களுக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ மந்தமாக இருக்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி இது புரியாது, இல்லைன்னா வந்து மறதி. ஒரு இடத்துக்கு போக வேண்டியது ஒரு பஸ் ஏறினா அது வேற இடத்துக்கு போகிறது, பஸ்ஸுக்கு போகும்போது வந்து கண்ணாடி மறந்துடுறது, பர்ஸு மறந்துட்டு வர்றது, தொலைச்சிடுறது தெரியாமல், இல்லை சம்மந்தமே இல்லாமல் இடத்துக்குலாம் போகிறது, ஒரு நாள் டிக்கெட் போட்டு மற்ற நாளுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக இப்போ கொடுத்துருக்கக்கூடிய நிலைமைகளில் மீனத்துக்கு லைஃப் அப்படியே ஒரு பெரிய ட்ரஜெக்டரியாக ஒரு சேஞ்ச் ஆகிற மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் டவுட்டே கிடையாது. இருக்கிறதுலேயே ரொம்ப பெரிய ஒரு யோகம் என்னன்னா இந்த வருஷம் மட்டும் வருது. 2026 இருக்கிறதுல பெரிய யோகம். யோகம் என்றால் இரண்டு கிரகங்கள் சேரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சமிக்கை. அது சொல்லணும்னா குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குரு புஷ்ய யோகத்துல பொதுவாகவே மீனத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி நடக்க போறது. ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கும், நிறைய பேருக்கு திருமணமாகும். மெயினா ஜூலை ஆகஸ்ட்ல பிறக்கக்கூடிய குழந்தைகள், இப்ப காஞ்சி மகாபெரிவர் எடுத்துப்போம், ராமானுஜர் எடுத்துப்போம், ஸ்ரீமன் மத்வாச்சாரியர் எடுத்துப்போம், பெரிய பெரிய ரிஷி முனி சன்னியாசிகள், இப்போ சித்தர்கள் ஏகப்பட்ட பேர் பிறக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சித்தர் கண்டிப்பாக உங்க வீட்லயும் அவதரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஜூலை ஆகஸ்ட்ல இருக்கு. இந்த டைம்ல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், உங்க வீட்டுல ஒருவேளை குழந்தை பிராப்தம் உண்டுன்னா தயவு கூர்ந்து வந்து அது பெரிய ஒரு மகானா பிறக்கக்கூடிய வாய்ப்புகள், லைஃப்ல பெரிய அச்சீவ்மெண்ட், சாதாரண அச்சீவ்மெண்ட் கிடையாது.